பார்வை ஒன்றில் காதல் கொண்டா எந்த நெஞ்செங்கும் உன் பூகம்பம். பேரே இல்லா பூவை கண்டா எந்த வேறெங்கும் பேரானந்தம். என் தோற்றத்தில் மாற்றம், காற்றெல்லாம் வாசம் தானாக உண்டானதேனோ. நீ வாழவே.
சொல்லு மாமா.
என்ன சொல்லா? டேய், நீ தான்டா சொல்லணும்.
என்ன மாமா சொல்ல சொல்ற?
என்ன என்ன சொல்லணுமா? டேய், இன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு ஞாபகம் இருக்கா? என்ன அந்த திட்டு திட்டிட்டு போனியடா, அதுக்கப்புறம் என்ன ஆச்சு?
ஓ, அதை கேட்குறியா மாமா? அதெல்லாம் உன் மாப்பிள்ளை சரி பண்ணாம இருப்பானா?
சமாதானப்படுத்திட்டியாடா? எப்படி?
அதெல்லாம் தொழில் ரகசியம் மாமா, சொல்லப்படாது.
டேய், நான் உன் மாமன் தானே, சொல்லுடா.
யோ மாமா, உனக்கு அவ தங்கச்சி வேணும்.
அது இப்பதான் உனக்கு தெரியுதாடா? பல்ல கட்டாத மாடே, என்ன நடந்துச்சு அதை சொல்லு.
என்ன நடக்கணும்? வீட்டுக்கு போய் என்ன நடந்துச்சுன்னு அவளுக்கு பொறுமையாக எக்ஸ்பிளைன் பண்ணேன் என்னோட ஸ்டைலில். அவளும் புரிஞ்சுக்கிட்டா.
அப்போ உங்க ரெண்டு பேத்துக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை?
இப்போதைக்கு எதுவும் இல்லை, ஆனால் நாளைக்கு எப்படின்னு தெரியல.
அப்ப இன்னும் பிரச்சனையை முடிக்கல. சரி, மாமனா போயிட்டேன், நானே ஃபோன் பண்ணி பேசிட்டா?
ஐயோ மாமா, தயவு செஞ்சு அதே மாதிரி பண்ணிடாத. நானே இப்போதான் கஷ்டப்பட்டு சமாதானப்படுத்தி வச்சிருக்கேன். நீ நடுவில் பூந்த ஆட்டத்தை குழப்பிட்ட அவ்வளோதான்.
என்னதான் பண்ணியோ. சரி, ஏதோ பண்ணு. எந்த பிரச்சனையும் இல்லைல்ல இப்போ?
எந்த பிரச்சனையும் இல்லை மாமா, நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன்.
ஹாப்பியா இருந்தா ரொம்ப சந்தோஷம். சரி, நான் ஃபோனை வைக்கிறேன்.
சும்மாலாம் ஹாப்பியாக இல்லை மாமா, நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இன்னைக்கு நச்சுன்னு ஒன்று கொடுத்தேன் பாரு, ஆள் அப்படியே மயங்கிட்டா. சரி, அப்போ நீ என்ன பண்ண?
ஐயோ மாமா, நான் எதுவுமே பண்ணல.
நீ எதுவுமே பண்ணலன்னா அப்புறம் எதுக்கு எங்கள் அக்கா உனக்கு பர்த்டேக்கு கிஃப்ட்டும் கேக்கும் இல்லைன்னு சொல்லியிருப்பாங்க?
மாமா, எனக்கு தெரியல, நான் எதுவுமே பண்ணல. நான் பொம்மையை வச்சு விளையாண்டுட்டு இருந்தேனா, அவங்க தான் சொன்னாங்க, நீ போய் தாத்தா பாட்டி கூட தூங்கு, இல்லனா உனக்கு பர்த்டேக்கு கிஃப்ட்டும் இல்லை கேக்கும் இல்லைன்ட்டாங்க. நான் எதுவுமே பண்ணல, ஆனா எனக்கு கிஃப்ட்டும் இல்லை கேக்கும் இல்லையா. அதனால தான் நைட்டு போய் நான் தாத்தா பாட்டி கூட படுத்துக்கிட்டேன்.
இப்போ நீ எதுக்கு சிரிக்கிற?
நான் ஏன் சிரிக்கிறேன்னு உங்களுக்கு தெரியல.
நல்லாவே தெரியுது.
ஆனா எனக்கு தெரியலையே மாமா. அவளுக்கு தெரியலையா? கேக்குறால, சொல்லுங்க. சொல்லுங்க மாமா. சொல்லுங்க, கேக்குறா பாருங்க.
ஏய் என்ன, இவ இருக்கிறதால உன்னை நான் எதுவும் பண்ண மாட்டேன்னு நினச்சியா?
இவன் மட்டும் இல்ல, கூட சேர்ந்து இன்னொரு ஆளும் இருக்காங்க. அதனால எனக்கு எந்த பயமும் இல்லை.
இருக்காதுடி, இருக்காது. என் புள்ள மட்டும் வெளியில வரட்டும், அப்ப இருக்கும் உனக்கு.
மாமா, யார் வெளியில வந்ததுக்கு அப்புறம்?
அதுவாடா செல்லம், அத்தை வயிற்றுக்குள்ள ஒரு பாப்பா இருக்காங்கல்ல, அவங்க இன்னும் கொஞ்சம் நல்லா வெளில வந்துருவாங்க. அதான்.
ஆமால, அத்தை வயித்துக்குள்ள ஒரு பாப்பா இருக்கு. அம்மா, ஏன் அது இன்னும் வரவே இல்ல?
பாப்பா இப்போ குட்டியா இருக்குமா? குட்டியா இருக்கிற பாப்பாவை யாராலையும் தூக்க முடியாது. அதனால பாப்பா வந்து அத்தை வயிற்றுக்குள்ள பாதுகாப்பா தூங்கிட்டு இருக்கு. பாப்பா கொஞ்சம் கொஞ்சம் வளர்ந்ததும் அப்புறம் அத்தை வயிற்றுக்குள்ள இருந்து வெளில வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம தாராளமாக தூக்கி விளையாடலாம்.
நானும் தூக்கி விளையாடலாமா?
ஆ, என் சஸ்தி குட்டி விளையாடாம யார் விளையாடுவா?
ஐ ஜாலி. அப்ப நான் ஸ்கூலுக்குலாம் கூட்டிட்டு போறேன். என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கிட்டையும் நான் காமிப்பேன்.
ஆ, ஸ்கூலுக்கெலாம் கூட்டிகிட்டு போகக்கூடாது. பாப்பா உன்ன மாதிரி வளரும்ல, அப்போ தான் ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போகணும். அது வரையும் பாப்பா வீட்டில் தான் இருக்கும்.
ஓ, ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போக முடியாதா? அப்ப நான் ஸ்கூல் போயிட்டு வந்து வீட்டுக்கு வந்ததும் விளையாடலாமா?
ஆ, பாப்பா நீங்கள் ஸ்கூல் போயிட்டு வந்து ஈவினிங் பாப்பா கூட விளையாடலாம்.
அப்போ ஓகே ஓகே. சஸ்திகா, அம்மா இன்னைக்கு உன்னை தாத்தா பாட்டி கூட தூங்க சொன்னாங்களா?
ஏண்டி?
இருங்க செல்லம், சொல்லுமா, இன்னைக்கு நீங்க தாத்தா பாட்டி கூட தான் தூங்குவீங்களா? அம்மா எதுவும் சொல்லல அத்தை. ஆனா நான் அம்மா கூட தூங்க மாட்டேன். நான் இன்னைக்கு தாத்தா பாட்டி கூட தான் தூங்குவேன். ஏன் செல்லம், இன்னைக்கு அத்தை மாமா கூட தூங்குறியா? அத்தை உனக்கு நிறைய கதை சொல்றேன். என்ன?
ஒன்றும் இல்லை.
ஏன் செல்லம், இன்னைக்கு அத்தை மாமா கூட தூங்குறீங்களா? அப்போ அத்தையும் மாமாவும் எனக்கு கதை சொல்வீங்களா? ஆ, அத்தை உனக்கு நிறைய கதை சொல்றேன். அப்போ ஓகே, அப்ப நான் இங்கேயே தூங்கிக்கிறேன்.
ஏய், உங்கள் அம்மா உன்னை தேட மாட்டாங்களா?
நான் கோவமா இருக்கேன்.
ஏ மோர்மலா, உனக்கெல்லாம் கோவம் வருமா என்ன?
ஏன் அவளுக்கெல்லாம் கோவம் வரக்கூடாதா என்ன? எனக்கு கோவம் நிறைய வரும்.
ஆமாம் ஆமாம், உன்னோட கோவத்தால் இன்னைக்கு மாமா பட்னி தான்.
அர்ஜுன்.
அடி போடி.
அச்சச்சோ மாமா, உனக்கு பசிக்குதா? நான் வேணா போய் சாப்பாடு எடுத்துட்டு வரட்டா?
ஆ, அதெல்லாம் வேணாம் சொல்லும். மாமாவுக்கெல்லாம் பசிக்கல. மாமா இப்போ தானே சாப்பிட்டு வந்தேன், அதுவும் உன் கூட தானே சாப்பிட்டேன். மாமாவுக்கெல்லாம் பசிக்கல, மாமா சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன்.
ஓ.
சரி, சஸ்தி குட்டிக்கு பர்த்டேக்கு என்ன gift வேணும்?
பர்த்டேக்கு gift நீங்க தான் கொடுக்கணும். என்கிட்ட கேட்டா? அது இல்லடி செல்லம், உனக்குன்னு இது வேணும்னு ஆசையா இருக்கும்ல, அப்படி ஏதாவது இருந்தா சொல்லு, அத்தை உனக்கு வாங்கி தரேன்.
ஏன் மாமா நானா வாங்கி தர மாட்டேனா என்ன?
ஹலோ, நான் ஒன்றும் உங்ககிட்ட பேசல.
நானும் உங்ககிட்ட பேசல.
அப்படிங்களா சார்?
ஆமாங்க மேடம்.
உங்ககிட்ட அப்புறமா பேசிக்கிறேன். சொல்லுடி செல்லம், உனக்கு ஏதாவது வேணுமா? எனக்கா? எனக்கு என்ன வேணும்? ஆ மாமா, எனக்கு கலர் பென்சில் வேணும், பெயிண்டிங் பாக்ஸ் வேணும் எனக்கு.
ம், அப்புறம் வேற என்ன வேணும்?
அதுவும் எனக்கு பெயிண்டிங்ல வந்து யூனிகார்ன் இருக்கும்ல, அந்த பாக்ஸ்ல தான் பெயிண்டிங் வேணும்.
ம், எல்லாம் யூடியூப்பை பார்த்து கற்றுக்கிட்ட.
ம், நான் பார்த்துருக்கேன், அப்பா மொபைல்ல பார்த்துருக்கேன்.
அதான் நல்லாவே தெரியுதே. சரி, வேற என்ன வேணும்?
அப்புறம் எனக்கு மனோஜ் மாமா மாதிரி பைக் வேணும்.
என்ன பைக்கா?
இது ஒன்றும் இல்லை அர்ஜுன், இந்த குட்டி குட்டி பசங்களுக்கு சின்னதாக கார், பைக், ஸ்கூட்டிலாம் இருக்கும்ல, அந்த மாதிரி கேட்குறா.
ஓ, அந்த மாதிரியா? சரி, ஓகே.
அப்புறம் மாமா, எனக்கு பென்சில் பாக்ஸ் வேணும். அதுவும் லைட் வர மாதிரி, லைட் வரணும், அந்த மாதிரி பென்சில் பாக்ஸ் வேணும் ஸ்கூலுக்கு எடுத்துட்டு போக.
சரிடா செல்லம், நீ கேட்குறதெல்லாம் நான் மாமா வாங்கி தரேன்.
ம்.
அர்ஜுன்.
அம்மா உள்ளே வாங்க.
என் வைரம் இங்கே தான் இருக்கியா நீ?
ம் ஆ.
உன்னை உங்கள் அம்மா அங்கெல்லாம் தேடிட்டு இருக்கா, நீ உங்கள் அத்தையும் மாமா கூடயும் உட்காந்து கதை பேசிகிட்டு இருக்க.
அம்மா மேல கோவமா இருக்கேன்.
ஓ, நீ இன்னமும் அவன் மேலே கோவமாக தான் இருக்கியா? சரிதான்.
என்னம்மா?
ஒன்றும் இல்லைடா, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், அதான் வந்தேன்.
சரி, பேசணும்னு சொல்லிட்டு ஏன் நின்றுட்டு இருக்கீங்க? உட்காருங்களேன்.
மாமா, உட்கார இடம் இல்ல, பாட்டி எங்க உட்காருவாங்க?
பாட்டி அங்கே இருக்க சேரில் உட்காருவாங்க. அம்மா, அங்கே இருக்க சேரில் உட்காருங்க. ம், சொல்லுங்கம்மா.
ஒன்றும் இல்லைடா, அடுத்த மாதம் நிலாவுக்கு வளைகாப்பு வைக்கலாமா என்னன்னு உன்கிட்ட கேட்கலான் தான்.
இதில் என்கிட்ட கேட்க என்னம்மா இருக்குது? எனக்கு என்ன தெரியும்? பெரியவங்க உங்களுக்கு தெரியாததா? நீங்கள் என்ன முடிவு பண்ணுறீங்களோ அது எனக்கு ஓகே தான்.
அதுக்கு இல்லைடா, இருந்தாலும் உன்கிட்ட கேட்கலான் தான்.
ஆ, என்கிட்ட கேட்டு என்னம்மா ஆக போகுது? நீங்களே நல்ல நல்லா பாருங்கள். அத்தைக்கும் மாமாவுக்கும் ஃபோன் பண்ணி பேசுங்க. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டுட்டு உங்களுக்குள்ளேயே முடிவு பண்ணுங்க. என்னைக்குன்னு சொல்லுங்கள், அன்னைக்கு நாங்கள் ரெடி ஆகுறோம்.
அப்போது அடுத்த மாதமே வளைகாப்பு வச்சிடலாம்ல?
தாராளமாக வைக்கலாமா.
சரிடா, நான் அதை கேட்கலான் தான் வந்தேன்.
உனக்கு என்ன தோணுதோ அதை நீ பண்ணுமா. என்கிட்ட எதுக்கு கேட்டுட்டு இருக்க? எனக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. வேணும்னா உன் மருமகிட்ட என்னன்னு கேட்டுக்கோ.
என்னம்மா, நீ என்ன சொல்கிற?
அத்தை, நான் சொல்ல என்ன இருக்கு? அவர் சொன்ன மாதிரி தான். எங்களுக்கு என்ன தெரியும்? பெரியவங்க நீங்க என்ன முடிவு பண்றீங்களோ அதுதானே எங்களுக்கு. நீங்க என்ன பண்ணாலும் அது எங்க நல்லதுக்காக தான் இருக்கும். அதனால நீங்களே பார்த்துக்கோங்க. அவர் சொன்ன மாதிரி நீங்க எப்பன்னு சொல்லுங்க, அப்ப நாங்க ரெடியாகி வரோம்.
பொண்டாட்டிக்கு ஏற்ற புருஷன், புருஷனுக்கு ஏற்ற பொண்டாட்டி.
என்னம்மா பண்ணுறது? என்னை பெத்ததும் வளர்த்ததும் நீயாச்சே, உங்களை மாதிரி தான் இருப்பேன்.
ஏய்.
பாட்டி.
என்னடி செல்லம்?
வளைய கப்புனா என்ன?
அதுவாடா, அத்தை வயிற்றுக்குள்ளே ஒரு குட்டி பாப்பா இருக்குல்ல, அது சந்தோஷமாக இருக்கிறதுக்காக அத்தை கை ஃபுல்லாக வளையல் போட்டு விடுவோம். அத்தை கை வளையல் ஆட்டும் போதெல்லாம் வளையல் சவுண்டு கேட்டு உள்ளே இருக்கிற குட்டி பாப்பா ரொம்ப சந்தோஷமாக துள்ளி குதித்து விளையாடுமா.
ஏம்மா அப்படியா?
ஒரு வகையை பார்த்தா அப்படிதான்டா. ஆனால் இவளுக்கு நான் சொன்னால் புரியாதுல்ல, இப்படி சொன்னாதான் அவளுக்கு புரியும். அதான் அவளுக்கு புரிகிற மாதிரி இப்படி சொன்னேன்.
ஓ அப்படியா, சரி சரி.
சரிப்பா, நான் இதை கேட்கலான்னு தான் வந்தேன். சரி, நீங்கள் தூங்குங்க. ஏ வைரம், வரலையே அன்னைக்கு நீ தாத்தா பாட்டி கூட தூங்க?
இல்ல பாட்டி, நான் அத்தை மாமா கூட தூங்க போறேன். அத்தை எனக்கு கதை சொல்றேன்னு சொன்னாங்க.
ஓ, இன்னைக்கு உங்கள் அத்தையும் உங்கள் மாமாவும் உன்கிட்ட மாட்டிக்கிட்டாங்களா? சரி சரி சரி, நீ பத்திரமா இருக்கணும். ஏதாவதுனா அத்தையும் மாமாவும் கூப்பிடணும். நான் போய் உங்கள் அம்மா கிட்ட சொல்லிடுறேன்.
ஆ.
சரிப்பா, நீங்கள் தூங்குங்க.
ம் சரிங்கம்மா. சரி சரி, எனக்கெல்லாம் தூக்கம் வருதுப்பா, நான் தூங்க போகிறேன்.
மாமா, கதை.
கதையா? கதை உங்கள் அத்தை தானே சொல்கிறேன்னா உங்கள் அத்தைக்கிட்டே கேளு.
உங்க மாமா கிடக்குறாரு. உங்க மாமாவுக்குலாம் ஒண்ணுமே தெரியாது. நீ வா, உனக்கு நான் கதை சொல்றேன்.
நீங்கள் கதை சொல்லுங்க, ஏதோ பண்ணுங்க, என்ன ஆளை விடுங்கப்பா, எனக்கு தூக்கம் வருது.
நீ வாடா செல்லம், நான் உனக்கு கதை சொல்றேன். ம். ஒரு இடத்துல ரொம்ப செழிப்பான ஒரு புல்வெளி இருந்துச்சாம். செழிப்பானா? அதான்டா, இந்த புல்லுலாம் நிறைய ஒரு இடத்துல இருக்கும்ல, அந்த மாதிரி. ஆ. நல்ல செழிப்பான ஒரு புல்வெளி இருந்துச்சாம். அங்க ஆடுலாம் மேய்ஞ்சிட்டு இருந்துச்சாம். அந்த ஆடு மேய்ச்சிட்டு இருந்தவர் பக்கத்துல இருக்க ஒரு மரத்தடியில உட்காந்து ஒரு புல்லாங்குழல் வாசிச்சுட்டு இருந்தாராம். கிருஷ்ணர் மாதிரியா? ம் ஆமாண்டா, கிருஷ்ணர் மாதிரி தான். கிருஷ்ணர் மாதிரி கண்ணை மூடி மரத்தடியில் உட்காந்து புல்லாங்குழல் வாசிச்சுட்டு இருந்தாராம். அந்த புல்வெளி பக்கத்தில் ஒரு குட்டி ஆடு அந்த ஓரமாக புல் மேய்ஞ்சிட்டு இருந்துச்சாம். குட்டி ஆடா? ம், ஒரு குட்டி ஆடு அதை பக்கத்தில் புல் மேய்ஞ்சிட்டு இருந்துச்சாம். அதாவது புல்லு சாப்பிட்டுட்டு இருந்துச்சாம். அதை பார்த்து அங்கிருந்த ஒரு நரி, ஆட்டுக்குட்டியை பார்த்ததும் அங்க இருக்க பக்கத்துல இருக்க வேலிக்கிட்ட வந்து, அச்சச்சோ சாப்பிட்டுருச்சா? அந்த வேலி பக்கத்துல வந்து அந்த நரி அதோட முகத்தை நுழைச்சி நுழைச்சி எட்டி பார்த்து எதையோ பார்த்துட்டு இருந்துச்சான். அதை பார்த்து அந்த குட்டி ஆடு, உனக்கு இங்க என்ன வேணும், நீங்க என்ன பண்றேன்னு கேட்டுச்சான். அப்புறம் அந்த நரி என்ன சொன்னுச்சான், நண்பா நண்பா, இங்க லேசான புல் கிடைக்குமா? எனக்கு ரொம்ப பசிக்குது, எனக்கு புல்லுன்னா ரொம்ப பிடிக்கும், அதுவும் இந்த புல்லை சாப்பிட்டுட்டு ஜில்லுன்னு தண்ணி குடிச்சா ரொம்ப நல்லா இருக்கும், கிடைக்குமான்னு கேட்டுச்சான். அச்சச்சோ, அப்புறம் ஆட்டுக்குட்டி கொடுத்துருச்சா? ஆட்டுக்குட்டி வந்து நரிக்கிட்ட கேட்டுச்சான், நீ எப்படி புல்லு சாப்பிடுவ? நீ வந்து மாமிசம் தானே சாப்பிடுவ, எங்கள் அப்பா அம்மா சொல்லியிருக்காங்க நீ புல்லு சாப்பிட மாட்ட, எங்களை மாதிரி இருக்கவங்கள தானே நீ சாப்பிடுவ, அப்படி இருக்கும்போது நீ எப்படி புல்லு வேணும்னு சொல்கிற அப்படின்னு கேட்டுச்சான். அப்புறம் உடனே அந்த நரி, ஐயையோ நான் அப்படிலாம் எதுவும் பண்ண மாட்டேன், எனக்கு அதெல்லாம் பிடிக்காது, நான் புல்லு தான் சாப்பிடுவேன், உங்கள் அப்பா அம்மா பொய் சொன்னாங்கன்னு சொல்லி சொன்னுச்சான். அப்பா அம்மா பொய் சொன்னாங்களா? இருடா சொல்கிறேன். உடனே அந்த ஆட்டுக்குட்டி, ஓ அப்படியா, அவங்க பொய் சொன்னாங்களா, சரி சரி நான் உனக்கு புல்லு காமிக்கிறேன், இங்கே இருக்கிற புல்லு நல்லா இருக்காது, அந்த சைடு வேலி பக்கம் அங்காண்ட இருக்க சைடு புல்லு நல்லா இருக்கும், நம்ம அந்த புல்லை ஒன்றா சாப்பிட்டுட்டு ஜாலியாக நம்ம சுற்றிட்டு வரலாம் அப்படின்னு அந்த ஆட்டுக்குட்டி சொன்னிச்சான். உடனே அந்த நரி என்ன பண்ணியிருக்கும்? உடனே அந்த நரியும் ஆட்டுக்குட்டியும் ஜாலியாக புல்லு சாப்பிட்டு சுற்றி இருப்பாங்க. அதுதான் இல்லை. அப்புறம் அந்த ஆட்டுக்குட்டி அந்த வேலியை தாண்டினதும் உடனே அந்த நரி அந்த ஆட்டுக்குட்டி மேலே பாஞ்சு ஆட்டுக்குட்டியை கொன்று சாப்பிட்டுருச்சான். அச்சச்சோ! இதுல இருந்து என்ன தெரியுது சஸ்திகா சொல்லு பாக்கும். நரி கூப்பிட்டா போக கூடாது.
<laughs> நரி கூப்பிட்டா போகக்கூடாதா?
ஆமா, ஆட்டுக்குட்டியை நரி கூப்பிட்டதால தானே ஆட்டுக்குட்டி போச்சு. ஆட்டுக்குட்டி போனதும் நரி சாப்பிட்டுருச்சுல்ல, அப்ப நரி கூப்பிட்டா போக கூடாது. அப்படி இல்லடா, நரி என்ன கேட்டுச்சு? எனக்கு புல்லு கிடைக்குமான்னு கேட்டுச்சு. ஆனா ஆட்டுக்குட்டி, எங்க அப்பா அம்மா சொல்லியிருக்காங்க நீ புல்லு சாப்பிட மாட்ட, எங்களை தான் சாப்பிடுவேன்னு. அந்த நரி என்ன சொன்னுச்சு? இல்லை உங்க அப்பா அம்மா பொய் சொன்னாங்கன்னு சொல்லிடுச்சு. அதை எப்படி ஆட்டுக்குட்டி நம்பலாம்? அப்பா அம்மா பொய் சொல்லுவாங்களா? அப்பா அம்மா பொய் சொல்ல மாட்டாங்களே. அப்பா அம்மா பொய் சொல்ல மாட்டாங்க. அப்படின்னா நம்ம அப்பா அம்மா பேச்சு கேட்டு நடந்தோம்னா நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அதனால அப்பா அம்மா என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு நடக்கணும், சரியா? சரிங்க அத்தை. அப்பா அம்மா சொல்கிற பேச்சு கேட்டு நடப்போம். அப்படின்னா நரி நம்மள சாப்பிடாதுல்ல?
<laughs> சாப்பிடாதடி, சாப்பிடாது. நரி உன்னை சாப்பிடவே சாப்பிடாது. நீ வேணா நரி அடிச்சு கொன்று சாப்பிட்டாலும் சாப்பிடுவ. படு, டைம் ஆகுது.
எனக்கு தூக்கம் வரல அத்தை, இன்னொரு கதை சொல்லுங்க.
என்ன இன்னொரு கதையா? என் அக்கா மவளே, எனக்கு தூக்கம் வருதுடி, படுத்து தூங்கு.
எனக்கு தூக்கம் வரல. என்னங்க நீங்க தூங்குங்க, எனக்குமே தூக்கம் வரல. நான் அவ கூட ஜாலியாக கதை பேசிட்டு இருக்கேன்.
இன்னைக்கு ரெண்டு பேரும் சிவராத்திரி இருக்கலாம்னு முடிவு பண்ணிட்டீங்க. சரி, நீங்கள் ஏதோ பண்ணுங்கப்பா, எனக்கெல்லாம் தூக்கம் வருது. இதுக்கு மேலெல்லாம் என்னால் முழிச்சிட்டு இருக்க முடியாது.
உங்களை யார் இப்போ முழிச்சிட்டு இருக்க சொன்னா? நீங்க தாராளமா தூங்கலாம், தூங்குங்க.
சஸ்திகா, சாக்லேட் நிறையவே உன் பேக்கில் வச்சுருக்கேன். அங்கே போயிட்டு நீயே எல்லாத்தையும் சாப்பிட்றாத. அங்கே இருக்கவங்க எல்லாத்துக்கும் கொடுக்கணும், சரியா?
ம், சரிம்மா.
என்ன சொன்ன உடனே சரின்ட்டா? ஏண்டி, எப்பயுமே நான் ஏதாவது ஒன்று சொன்னால் அதுக்கு 10 பதில் சொல்லிட்டு தான் சரிம்ப. இப்போ என்ன நான் சொன்னதும் சரின்னு சொல்லிட்டேன்?
அம்மா, அத்தை கதை சொன்னாங்களா? அதுல என்ன சொன்னாங்க? ஆட்டுக்குட்டி வந்து அவங்க அப்பா அம்மா பேச்சு சொல்றதை கேட்காம போனதால நரி அடிச்சு கொன்றுச்சு. அதனால எப்பயுமே அப்பா அம்மா சொல்றதை கேட்கணும்னு அத்தை சொன்னாங்க. அதான்.
ஓ, அதனால தான் இந்த மாற்றமா? சரி சரி, இந்த சாக்லேட் எல்லாத்தையும் உன் பேக்கில் வைக்கிறேன். மறக்காமல் எல்லாருக்கும் கொடுக்கணும். உன்னோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு, அப்புறம் உன்னோட மிஸ்ஸுக்கு, அப்புறம் அங்கே நிறைய பேர் வேலைலாம் செய்வாங்கள்ல, அவங்களுக்கும் சாக்லேட் கொடுக்கணும், சரியா?
அம்மா, அங்க நிறைய பாட்டிங்களாம் இருப்பாங்களே, அவங்களுக்கா?
ம் ஆமாண்டி, அவங்களுக்கும் தான். அவங்களுக்கும் சாக்லேட் கொடுக்கணும், சரியா?
ஆ சரிம்மா.
என் குட்டி செல்லம் ஸ்கூல் கிளம்பிட்டாங்க போல.
ம் ஆமா மாமா. மாமா, நான் அழகா இருக்கனா?
ஐயோ, என் செல்லம் எவ்வளோ அழகாக இருக்கு. இங்கே இருக்கிறவங்க யாருமே அழகு கிடையாது, நீ மட்டும்தான் அழகு. அதுவும் இன்னைக்கு பர்த்டே அதிகமாக ரொம்ப அழகாக ஏஞ்சல் மாதிரி இருக்காங்க.
டேய் போதும் போதும், ரொம்ப ஓவராக பேசாத.
நான் எங்கே ஓவராக பேசிகிட்டு இருக்கேன்? இங்கே இருக்கிறவங்க யாராவது என் குட்டி செல்லம் மாதிரி அழகாக இருக்காங்களா?
ம்
சரி போதும் போதும், அக்காவும் தம்பியும் சண்டை போடாதீங்க. சஸ்திகா அத்தை,
Wish you many more happy returns of the day.
ம்.
ஏய், அது என்னடி விஷ் பண்ணுறாங்க ங்கிற? Thank you சொல்லு.
Thank you அத்தை. <laughs> சரிடா, ஸ்கூல் போகிற, பார்த்து பத்திரமா போ. எல்லாருக்கும் சாக்லேட் தரணும், சரியா? ம் சரிங்க அத்தை. மாமா, gift?
என் செல்ல குட்டிக்கு இல்லாத கிஃப்டா? பாப்பா ஸ்கூல் போயிட்டு ஈவினிங் வீட்டுக்கு வரும்போது பாப்பா என்னென்ன கேட்டிங்களோ அது எல்லாமே மாமா வாங்கி வச்சிருவேன், சரிங்களா?
ம் சரிங்க மாமா.
பாப்பா ஆசைப்பட்டு மாமா கிட்ட கேட்ட எல்லா கிஃப்ட்டுமே மாமா ஈவினிங் வாங்கி வச்சிருவேன். பாப்பா ஸ்கூல் போயிட்டு வந்ததும் மாமா எல்லா கிஃப்ட்டுமே உனக்கு கொடுப்பேன், சரிங்களா? என் செல்ல குட்டிக்கு ஹாப்பி பர்த்டே.
Thank மாமா.
சரி சரி, பேசிட்டே இருந்தா இப்படியே பேசிட்டே இருக்க வேண்டியதான். அப்பா வேற ரொம்ப நேரமாக காரில் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. வா வா கிளம்பலாம்.
அம்மா, பாட்டி தாத்தா?
பாட்டியும் தாத்தாவும் கோயிலுக்கு போகிறேன், நீங்கள் வாங்கன்னு சொல்லிட்டு தானடி போனாங்க.
ஆமால.
ஆமாதான், கிளம்பலாம் வா.
பாய்டா தங்கம், பார்த்து பத்திரமா போயிட்டு வா.
சரி, நானும் கிளம்புறேன். நிலா, பார்த்து பத்திரமா இரு.
ஆ சரிங்க, பார்த்து போயிட்டு வாங்க.
ஏதோ கப்பல் கவுந்த மாதிரி கன்னத்திலே கை வச்சுட்டு உக்காந்துருக்கா. அப்படி என்னதான் சீரியஸாக யோசிச்சுட்டு இருக்கா? ஒருவேளை அன்னைக்கு நடந்ததை யோசிச்சுட்டு இருக்காளோ? ராதிகா,
என்ன கப்பலா கவுந்துருச்சு, கணத்துல கை வச்சுட்டு உட்காந்துருக்க? என்ன பார்த்துட்டே இருக்க, கன்னத்துல கை வச்சுட்டு எதையும் யோசிச்சுட்டு இருக்க? அப்படி என்ன யோசிச்சுட்டு இருக்க? ஒன்றும் இல்லடி, சும்மாதான், நான் எதுவும் யோசிக்கலையே. ஆமா ஆமா, நீ எதுவும் யோசிக்காம தான் இவ்வளோ நேரம் அமைதியாக உட்காந்துட்டு இருக்க. ஏய் உண்மையாக தான் சொல்கிறேன், நான் எதுவும் யோசிக்கல. எனக்கு என்னமோ அன்னைக்கு நடந்ததை யோசிச்சுட்டு இருக்க மாதிரி இருக்கு. அதெல்லாம் ஒன்றும் யோசிக்கல. யோசிக்கலைன்னா ரொம்ப சந்தோஷம். சரி, இப்போ கிளம்பலாமா வேணாமா? அது எப்படிடி, இப்போவே கிளம்புனாதான். அவளுக்கு வேற gift வாங்கணும். gift வாங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம ரூமுக்கு போய் ரெடி ஆகிட்டு அதுக்கப்புறம் போகிறதுக்குள்ள ரொம்ப டைம் ஆகிடும். அதனால இப்போயே கிளம்பலாம். கிரண் அண்ணா ரிசப்ஷனுக்கு வந்தவங்க எல்லாருமே வருவாங்களா என்ன? அப்படிலாம் இருக்காது, தெரிஞ்சவங்க அப்புறம் வீட்டில் இருக்கவங்க அவ்வளோதான் இருக்கும். ஏன்னா இது வீட்லேயே தானே ஃபங்க்ஷன். ஸோ மற்றவங்களாம் யாரும் வர மாதிரி இருக்காதுன்னு நினைக்கிறேன். சரி ஓகே, எதுவாக இருந்தாலும் என்ன. சரி நீ கிளம்பலாம் வா. இருடி, மேம் கிட்ட சொல்லிட்டு போகிறது இல்லையா? ஏ அதெல்லாம் சொல்லிட்டேன், அவங்க கிட்ட பேசிட்டு தான் இப்போ உன்னை வந்து கூப்பிடுறேன். சொல்லிட்டியா? அவங்க என்ன சொன்னாங்க? அவங்க என்ன சொல்லுவாங்க, சரி ஓகேன்னு சொன்னாங்க. ஓகேன்னு சொல்லிட்டாங்களா? அது எப்படிடி? அதெல்லாம் அப்படிதான். சரி வா நம்ம கிளம்பலாம்.
சரி நீ போ, நான் இதெல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு வரேன்.
ஓகே.
ஐயோ பாரு, ஒரே இடத்துல இவ்வளோ பொம்மைங்க இருக்கு. அப்புறம் இருக்காதா? பொம்மை கடைக்கு வந்தா பொம்மைங்க தான் இருக்கும். ஆனா எல்லாமே இங்க இருக்குடி. இங்க பாரு, குட்டி குட்டியாவும் இருக்கு. ராதிகா இங்க பாரு. எங்க பார்க்கணும்? ஏய் இங்க பொம்மைங்க மட்டும் இல்லடி, இன்னும் நிறைய இருக்கு. ஏய் இங்க எல்லாமே கிடைக்கும்டி. நமக்கு தேவை பொம்மை, அதான் நம்ம இந்த சைடு வந்திருக்கோம். இதுக்கு அங்காண்டெல்லாம் போனா இன்னும் நிறையவே இருக்கு. ஆமா, இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்? எனக்கு எப்படி தெரியும்? மொபைலில் சர்ச் பண்ணேன். அதானே பார்த்தேன். நான் கூட ஏதோ நீ தெரியாம உனக்கு ஒரு குழந்தை மறைச்சி வச்சு வளர்த்துட்ருக்க, அதுக்காக தினமும் வந்து பொம்மை வாங்கிட்டு போவியோ, அதனால தான் உனக்கு இந்த கடை தெரியும்னு நினச்சேன். ஒன்றும் இல்லை, உனக்கு வர வர கொழுப்பு ரொம்ப கூடிடுச்சு.
பல்ல காட்டாத, ஏதோ நல்ல மூடில் இருக்கிறதால நீ சொன்னதுக்கு நான் கோவப்படாம இருக்கேன், இல்லைன்னா அவ்வளோதான். சரி விடுடி, நம்மளாம் ஃப்ரெண்ட்ஸ் இல்லையா? அதுவும் சின்ன வயசுல இருந்து. அதாண்டி நான் பண்ண பெரிய தப்பே. ஸ்கூல்ல அவ்வளோ பேர் இருந்தும் நான் எதுக்கு உன்னை வந்து தேடி ஃப்ரெண்ட் ஆக்கணும்னு எனக்கு இன்னமும் புரியல.
கோவப்படாதீங்க சார். என்கிட்ட எல்லாம் கோவப்படுறதுனால 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்ல. என்கிட்ட எல்லாம் கொஞ்சம் கூலிங்கா நடந்துக்கங்க. அதான் உங்களை மாதிரி ஆளுங்களுக்கு டீசென்ட்.
ஞாபகம் வந்ததடா அந்த நாள் ஞாபகம் வந்ததடா.
அதான் நட்புங்கிறது. ஏதாவது சொல்லிட போறேன், சரி வா. ஏய் ராதிகா, இங்க பாருடி, எவ்வளோ பெரிய டைகர் பொம்மை. நம்ம இது வாங்கி கொடுக்கலாமா அவளுக்கு? இதெல்லாம் வாங்கி கொடுத்தா மூஞ்சிலே அடிச்சிருவா. ஏண்டி சின்னதாக வாங்கி கொடுத்தா தூக்கி போட்டுருவான்னு சொல்லலாம், இதுதான் பெருசா இருக்குல்ல, அப்புறம் என்ன? பெருசோ சின்னதோ அவளுக்கு பிடிச்சிருந்தாதான். அதுவும் இதெல்லாம் பிடிக்காது. அவள் அதிகமாக வச்சு விளையாடுறதே கரடி பொம்மை மட்டும்தான். இதில் இதெல்லாம் கொடுத்தோம் அவ்வளோதான். இந்த பொண்ணுங்க குழந்தையா இருந்தாலும் சரி, இல்லை 25 வயசாக இருந்தாலும் சரி, ஒன்று கரடி பொம்மை, அப்படி இல்லைன்னா முயல் பொம்மை, அப்புறம் இந்த க்யூட் க்யூட்டாக இருக்கிற பொம்மைங்க தான் இருக்குங்களா? அதெல்லாம் காலங்காலமாக நடக்கிறதுடி. கார்ட்டூன் சேனலில் கூட கரடி பொம்மை வந்தால் தானடி குழந்தைங்க பார்க்குது. அதுவும் கரெக்டு தான். சரி, நீ என்ன வாங்கலான்னு ஐடியாவோட வந்திருக்க? நானா? எனக்கு அவ கூட பழகுனதுலேருந்து அவளுக்கு பிடிச்ச விஷயம் கொஞ்சம் தெரியும். ஸோ அதை வாங்கி கொடுக்கலாம் தான். என்ன கரடி பொம்மையா? அதுவும் மைண்டில் இருக்குது. ஆனால் அவளுக்கு ஸ்கெட்ச் பண்ண பிடிக்கும்டி. அதனால் இந்த கலர் பென்சில், பெயிண்டிங்கு இதெல்லாம் ஒரே பாக்ஸ்லேயே இருக்கும்ல, அதான் அந்த யூனிகார்ன் பாக்ஸில் அது மாதிரி ஏதாவது ஒன்று வாங்கி கொடுக்கலான்னு யோசிக்கிறேன். ஓ, இந்த பெயிண்ட் பண்ணுவாங்களே, இந்த குட்டி பசங்களாம் வச்சுருப்பாங்களே ஒரு சூட் கேஸ் மாதிரி, முன்னாடி கூட யூனிகார்ன் அந்த ஒரு பிக்சர் போட்டு இருக்கும், அதானே? ம், அதே தான். அவளுக்கு அது பிடிக்கும். நிறைய டைமு நான் பார்த்துருக்கேன், மொபைலெல்லாம் அதை தான் பார்த்துட்டே இருப்பாள். ஸோ இந்த பர்த்டேக்கு அவளுக்கு வாங்கி கொடுக்கலான்னு தோணுது. நீ என்ன சொல்கிற? ம், நல்ல கிஃப்ட்டுடி. பொம்மைன்னா வச்சுக்கேன், கொஞ்ச நேரம் விளையாடுவா, அதுக்கப்புறம் அது போர் அடிச்சிடும், தூக்கி போட்டுருவா. இதுனா அவளுக்கு நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்கும்ல, அதில் நிறைய கலர்ஸ் இருக்கும். அப்புறம் அவள் வரைவா, ஸ்கெட்ச் பண்ணுவா, பெயிண்ட் பண்ணுவா. ஸோ அதில் நிறைய வெரைட்டி இருக்கிறதால அவளுக்கு இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்கும், போர் அடிக்காது. இதுவே நல்ல கிஃப்ட்டு தான், நம்ம இதுவே வாங்கி தரலாம். சரி ஓகே, நம்ம அதுவும் வாங்கிக்கிட்டு அவளுக்கு பிடிச்ச டெடி பியரும் வாங்கிட்டு போகலாம். சரி நீ வா, ஃபஸ்ட்டு நம்ம அந்த கலர் பென்சில் வாங்கலாம். நான் வரும்போது அங்கே பார்த்தேன், அங்கே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சரி வா, நம்ம அங்கே போய் பார்க்கலாம். அனு ஞாபகம் வச்சுக்கோ, சீக்கிரமாக வாங்கிட்டு நம்ம ஃப்ளாட்டுக்கு போகணும். அங்கே போய் ரெடி ஆகிட்டு அதுக்கப்புறம் அத்தா வீட்டுக்கு போகிறதுக்கு லேட் ஆகிடும். அதனால இங்கேயே லேட் பண்ணிடாத. ஆமாம், நம்ம என்ன நமக்கு அட்ரஸ் எடுக்க வந்திருக்கோம் லேட் பண்ணுறதுக்கு? பொம்மை தானே, 5 நிமிஷத்தில் வேலை முடிஞ்சிடும். வாங்கிட்டு பில்லை போட்டுட்டு கிளம்ப வேண்டியதான். வா.